ஹலோ வெல்கம் பேக் டு பபிள் தமிழ் சேனல் வியூவாஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பஸ் ரூட்டு தான் நம்ம சேனலில் நிறைய மாநகர பேர் பார்த்துருக்கீங்க இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது கிளாம்பாக்கத்திலேருந்து ஆவடிக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு பஸ்ஸு தான் இங்கேருந்து ஆவடிக்கு ரெண்டு பஸ் அவைலபிளாக இருக்குங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது டூ நாட் டூ எக்ஸ் இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து பைபாஸ் வழியாக எப்படி ஆவடி ரீச் பண்ண போகிறோன்றதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம் ரெண்டு நாற்பத்தஞ்சிக்கு இங்கேருந்து இப்போது டிராவல் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபர் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி நைன் ருப்பீஸு இப்போ வாங்க என்ன வழியாக போகுது எப்படி நம்ம அப்படி ரீச் பண்ணுறோன்றது எல்லாமே இந்த ட்ராவல் வீடியோவில் பார்க்கலாம் கிளாம்பாக்கத்துக்கு அடுத்ததாக இப்போது பஸ்து பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டலூர் ஜூ பஸ் ஸ்டாப்பு தாங்க இந்த டூ நாட் டூ பஸ்ஸு வந்து உங்களுக்கு சிட்டிக்குள்ளே போகாதுங்க அவுட்டர் ரிங் ரோட்டில் தான் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக போகும் அதனால் நீங்கள் ஈஸியாகவே இந்த ஆவடி வந்து ரீச் பண்ணிடலாம் வண்டலூர்தூர் ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி இருக்கிற பிரிட்ஜு ஏறி இப்போது பஸ்ஸு லெஃப்ட்டு கட் பண்ணி தாங்க போயிட்டு இருக்கு பிரிட்ஜு முடிஞ்ச உடனே உங்களுக்கு வர்றது வண்டலூர் பஸ் ஸ்டாப்புங்க இப்போ நீங்கள் பார்க்குறதே ஃபிஃப்டி ஃபைவ் பி தாம்பரம் போகிறதுக்குண்டான பஸ்ஸு இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அவுட்டர் ரிங் ரோடு ப்ரிட்ஜு அது ஆனவுடனே உங்களுக்கு பஸ்ஸு யூ டேர்ன் போடுங்க இந்த இடம் தான் மன்னிவாக்கம் ஸ்கூல் பஸ் ஸ்டாப் யூ போட்ட உடனே உங்களுக்கு பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு இந்த பஸ்ஸு கட்டாயி போகுதுங்க இதுக்கு மேலே முழுக்க முழுக்க இந்த சர்வீஸ் லைனும் பைபாஸையும் ஜாயின் பண்ணி தான் இந்த பஸ் ஸ்டாவில் போகுது வாங்க நடுவில் என்ன இந்த பஸ் ஸ்டாப் இருக்குன்றது அப்படியே இந்த வீடியோவில் பார்த்துட்டே வரலாம் பைபாஸ்ல இருந்து லெப்ட் கட் பண்ண உடனே உங்களுக்கு இப்ப நீங்க தான் இந்த வர முடியாதுங்க பைபாஸ் கீழே வரும்போதே வந்துடலாம் ராயப்பா நகர் பஸ் ஸ்டாப் இந்த ராயப்பா நகர் பஸ் ஸ்டாப் தாண்டின உடனே பஸ் பாத்தீங்கன்னா திரும்ப ஹைவேஸ்க்கு வந்துருச்சுங்க ஹைவேஸ்ல வர டோல் ஃபர்ஸ்ட் டோல் பிளாசா இதுதான் இதுக்கு பேர் தாங்க வரதராஜபுரம் டோல் பிளாசா டோல்கேட்டை இப்ப தாண்டிட்டு இதுக்கு அப்புறம் பஸ் பாத்தீங்கன்னா திரும்ப சர்வீஸ் லைனுக்குள்ளேயே போகுது இந்த சர்வீஸ் தான் பாத்தீங்கன்னா நிறைய பஸ் ஸ்டாப் இருக்கும் அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறது தாங்க பழந்தண்டலம் பஸ் ஸ்டாப் அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறது தாங்க திருமுடிவாக்கம் பஸ் ஸ்டாப் ரைட் ஹேண்ட் சைட் போனா வர்றது தான் திருநீர் மலைங்க அதுக்கு அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறது தாங்க திருமுடிவாக்கம் சிப்காட் பஸ் ஸ்டாப் அடுத்ததா இந்த பிரிட்ஜுக்கு கீழே நீங்க பாக்குற ஜங்ஷன்ல லெப்ட் போனீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் ரைட் சைடுல நீங்க குன்றத்தூர் நத்தம் அதுக்கெல்லாம் போறவங்க இந்த ரைட் சைடு போகலாங்க பஸ் திரும்ப சர்வீஸ் ரோட்ல இருந்து ஹைவேஸ் பிடிச்சிருச்சிங்க இதுதான் வந்து மலையம்பாக்கம் பஸ்ஸு ஹைவேஸில் தாங்க போயிட்டுருக்கு நல்லா சூப்பரான ரோடு ஜேர்னி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்தது ஹைவேஸை பிடிச்சிட்டு நல்ல ஒரு வேகத்தில் சூப்பரான ஒரு பஸ் ஜேர்னியாக இருந்ததுங்க அதுக்கு அடுத்ததாக இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போர்டு கொடுத்துருப்பாங்க நீங்கள் மதுரவாயில் பூந்தமல்லி எல்லாம் போகிறதுக்கு இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு பிரிட்ஜ் தாங்க இறங்கணும் அதுக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறது தாங்க வரதராஜபுரம் பஸ் ஸ்டாப் இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பின்னாடியே இருக்கிறது தான் பாத்தீங்கன்னா பனிமலர் மெடிக்கல் காலேஜ் அதுக்கு அடுத்ததா நீங்க இப்ப பாக்கிறது தான் இதே ஹைவேஸ்ல வர ரெண்டாவது டோல் பிளாசாங்க இந்த டோல் பிளாசாவோட பேர் தாங்க கோலப்பஞ்சேரி டோல் பிளாசா இந்த கோலப்பஞ்சேரி டோல் பிளாசா முடிஞ்ச உடனே பஸ் பாத்தீங்கன்னா திரும்ப சர்வீஸ் ரோட்ல இறங்கிடுச்சிங்க கோலப்பஞ்சேரி டோல் பிளாஸா தாண்டி நீங்கள் வந்துகிட்டே பொழுது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் சர்வீஸ் ரோட்டில் தாங்க வந்துட்டுருக்கு இந்த இடத்துல உங்களுக்கு லேண்ட்மார்க்குன்னு பாத்தீங்கன்னா ஜிஆர்டி ஷாப் அது தாண்டின உடனே வர்றது தான் மிக்ஸ்அப் டீ ஷாப் அது தாண்டின உடனே இருக்கிறதாங்க சித்துக்காடு பஸ் ஸ்டாப் அந்த சித்துக்காடு பஸ் ஸ்டாப் தாண்டின உடனே இதே ஹைவேஸ்லேயே பஸ்ஸு ரைட் ஹேண்ட் சைடு டேர்ன் ஆகி தென் லெஃப்டு கட் பண்ணி வர்றது தான் இந்த பட்டாபிராம் போகிறதுக்குண்டான வழிங்க இந்த இடத்துலயே உங்களுக்கு ரோட் போர்டு கொடுத்துருக்காங்க பட்டாபிராம் ஆவடி அம்பத்தூர் ஒட்டிக்கு எல்லாமே உண்டான வழின்னு கொடுத்துருக்காங்க நான் ஏன் இவ்வளவு தெளிவா சொல்றேன்னா நிறைய பேர் ஓன் வெஹிக்கிளில் வருவீங்க அவங்களுக்காக தான் இந்த ஒரு விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் இப்போ பஸ் நிக்கிறது தாங்க அமுதூர்மேடு பஸ் ஸ்டாப் அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறது தாங்க அணைக்கட்டுச்சேரி பஸ் ஸ்டாப் அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது தாங்க தண்டரை பஸ் ஸ்டாப் தண்டரை பஸ் ஸ்டாப் பட்டாபிராம் பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே வர்றதா பாத்தீங்கன்னா பட்டாபிராம் இந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்லயே இருக்கிறதாங்க மஹால் பிரிட்ஜு இறங்கி முடிச்ச உடனே ஒரு யூ டேன் போடுற இந்த இடம் தான் வந்து உங்களுக்கு பட்டாபிராம் இப்போ பஸ் நிக்கிறது தான் பட்டாபிராம் பஸ் ஸ்டாப் பட்டாபிராமுக்கு அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறது தாங்க இந்து காலேஜ் பஸ் ஸ்டாப் தர்மமூர்த்தி ராவ் பகதூர் கலவல கண்ணன் செட்டி இந்து கல்லூரி அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறது ராமபக்த ஆஞ்சநேயர் திருக்கோயில் கவரபாளையம் பஸ் ஸ்டாப்புங்க ஆஞ்சநேயர் கோயில் தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் போகிறதாங்க கோவர்தனகிரி ஊத்தமல்லிக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி அதை தாண்டின உடனே உங்களுக்கு இருக்கிறது தான் இம் இமாக்குலேட் இருதய பெண்கள் மேல்நிலை பள்ளி அங்கே ஆள் இறங்க வேண்டியலாதனால அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவட்டி பஸ் ஸ்டாண்டு தாங்க ஓகே வியூவர்ஸ் இந்த ட்ராவல் வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க இந்த ரூட் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் நம்புறேன் இப்போ நான் இறங்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேங்க ஓகே வியூவர்ஸ் இந்த டூ நாட் டூ எக்ஸ் பஸ் ரூட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க சூப்பரான ஒரு ரூட்டுங்க கிளாம்பாக்கம் விட்டால் உங்களுக்கு முடிச்சூர் முடிச்சூர் விட்டால் செம்பரம்பாக்கம் திருநீர்மலை குன்றத்தூர் கிஷ்கிந்தா இந்த வழி எல்லாமே டச் பண்ணி தான் வந்தது கரெக்டாக ஒன் ஹவரில் நான் இந்த ஆவடி வந்து ரீச் பண்ணிட்டேன் நீங்களும் பார்த்துருப்பீங்க உங்களுக்கு இந்த வழி நம்புகிறேன் இதே மாதிரி நிறைய மாநகர் பேர் எந்த பார்க்கணுன்னா மறக்காமல் எங்களோட ப்ரிபிர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்